அயோத்தி ராமர் கோவில் உள்ளே ராமர் சிலை கொண்டு வரப்பட்டது. கோவிலின் கருவறை உள்ளே ராமர் சிலை கிரேன் உதவியுடன் வைக்கப்பட்டது. இதோட புகைப்படம் இப்போ வெளியாகி இருக்கு. கண்கள் மூடப்பட்ட நிலையில சிலை வைக்கப்பட்டிருக்கு. கையில வில் அம்பு எதுவும் இல்லாம சாந்தமான தோற்றத்தோட கருநிற கல்ல இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கு. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இந்த சிலை முறைப்படி பிரதிஷ்டை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு விழா நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. விழாவுக்கான சடங்கு சம்பிரதாயங்கள் அடங்கிய பூர்வாங்க பூஜைகள் தொடங்கி நடைபெற்று வருது. பிரதமர் மோடி ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில்ல நடைபெறும் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுது. இந்த கோவில் முற்றிலும் நாட்டோட பாரம்பரிய உள்நாட்டு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கு. ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்தத்தின்படி இந்த ராமர் கோயில் மூன்று அடுக்குகளை கொண்ட கோயில். ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரத்துல உள்ளது. இது மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தூண்களையும் நாற்பத்தி நான்கு கதவுகளையும் கொண்டிருக்கு. அயோத்தியில ராமர் கோவிலுக்கு செல்லும் பிரதான நுழைவாயில் யானைகள், சிங்கங்கள், ஹனுமான் மற்றும் கருடா போன்ற சிலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைகள் ராஜஸ்தானோட பன்சி பகர்பூர் பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட மணல் கல்லை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கு. பாரம்பரிய நாகரா பாணியில கட்டப்பட்ட இந்த கோயில் வளாகம் கிழக்கு மேற்கா முன்னூற்றி எண்பது அடி நீளமும் இருநூற்றி ஐம்பது அடி அகலமும் நூற்றி அறுபத்தி ஒரு அடி உயரமும் கொண்டது. கோவிலோட ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரத்துல மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தூண்கள் மற்றும் நாற்பத்தி நான்கு வாயில்களை கொண்டிருக்கும்.